இங்கே தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனை இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா மது. இந்த மது குடுத்து விட்டு தான் அவர் போய் மாமூல் கேட்குறாரு. கேட்டதுக்கு பின்பாக அந்த பெண்மணி வந்து தர மறுக்கிறாங்க.
தரல.
அதுக்கு பின்பாக அவங்க வந்து வெட்டுப்படுறாங்க.
ம்.
ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கே சுற்றி இருக்கக்கூடிய மற்றவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே மதுவினுடைய உற்பத்தி என்பது விற்பனையும் சரி உற்பத்தியும் சரி அதிகமாகிட்டே போகுது.
ம்.
ஆனால் மதுக்கடையை மூடுறேன்னு சொல்லக்கூடிய இந்த தமிழக அரசு என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஒரு 2-3 நாட்கள் தமிழகத்தில் ஒரு கனமழை இருக்கு, அது குறிப்பாக சென்னையில் இருக்குன்னு செய்தி கேள்விப்பட்ட உடனே 1167 மின் மோட்டார்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்குன்னா இந்த டிராக்டரும் மின் மோட்டார்களும் இதற்கு முன்பாக பயன்படுத்தப்பட்டதான்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ரொம்ப நக்கலா வந்து சாலைகளில் தண்ணியே இல்லைங்கிறாரு. ஆனால் வர சொல்லுங்க, உதயநிதி என் கூட வர சொல்லுங்க, என் வீட்டுக்கு பக்கத்துலேயே எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு நான் காட்டுறேன்.
சார், இப்போ வந்துட்டு vijay அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரும் வந்துட்டு ஊழல் பட்டியலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இது வந்துட்டு அப்படியே அண்ணாமலையோட ஸ்டைல் மாதிரி இருக்கே, அவரோட ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸை இவரு கையில எடுக்கிறாரா?
இல்லை, அவர் அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றுறாருன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா சொத்தை சேர்த்து வைக்கிறாங்கன்னா எதன் மூலியமாக அவங்க சொத்தை சேர்த்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சொத்து யார் வேணாலும் சேர்த்து வைப்பாங்க.
ம்.
ஆனா இந்த அரசியல்வாதிகள் ஊழல் பண்ணி தான் சொத்து சேர்த்துருக்காங்கன்னா எந்த ஊழல் பண்ணி சொத்து சேர்த்தாங்க? திரு vijay அவர்களுடைய பிறந்த நாள் அண்ணன் seeman அவர்கள் என்ன வாழ்த்து போட்டாருன்னு நீங்க போய் பாருங்க. அவர் வாழ்த்தை எப்படி போட்டிருக்காருன்னு பாருங்க.
ம்.
அதே vijay அவர்கள் எப்படி வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னு போய் பாருங்க. அப்ப தமிழர்களுக்கு ரொம்ப தன்மானம் இங்க ரொம்ப முக்கியம்ங்க. ஆனா இங்க ஏதாவது ஒரு இடத்துல vijay அவர்கள் அண்ணன் seeman அவர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான முரணும் இல்லை, அவருடைய அரசியலை அவர் பேசுறாரு, என்னுடைய அரசியலை நான் பேசுறேன்னு இங்கே சொல்றாரா? ஆனா அவர் சொல்றாரு அவதூறு அரசியலை பண்ணாதீங்க, அவதூறு அரசியலை பேசாதீங்கிறாங்க. ஆனா இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்கள் இந்நாள் தொண்டர்கள் என்ன பண்றாங்க?
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் அம்சத் சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்க, நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், தொடர்ந்து வந்துட்டு சொசைட்டில பல பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்போ புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, நேத்து வந்து திருவெற்றியூர்ல ஒரு மாமூல் தரல அப்படின்றதுக்காக ஒரு பெண்ணை வெட்டி கொன்றிருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு அரசு மருத்துவர் ஒருத்தருக்கு கத்தி குத்து நடந்திருக்கு. பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. இது எப்படி எடுத்துக்கிறது சார்? எங்க போயிட்டு இருக்கு, எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இரும்பு கரம் துரு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த துருவுலேருந்து மீண்டு வந்து எங்கேயாவது அடகு வச்சிருப்பாங்க ஏதாவது கடையில், திரும்ப கொண்டு வந்து அந்த இரும்பு கரம் கொண்டு அடக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, இங்கே தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனை இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா மது. இந்த மது குடுத்து விட்டு தான் அவர் போய் மாமூல் கேட்குறாரு. கேட்டதுக்கு பின்பாக அந்த பெண்மணி வந்து தர மறுக்கிறாங்க.
தரல.
அதுக்கு பின்பாக அவங்க வந்து வெட்டுப்படுறாங்க.
ம்.
ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கே சுற்றி இருக்கக்கூடிய மற்றவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உடனே கையில ஒரு மொபைல் எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையை வந்து அதை வீடியோ எடுத்து போடணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அதை தடுக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கலங்கிறது தான் பெரிய மன வருத்தமா இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் கிண்டி அரசு மருத்துவமனையில மருத்துவருக்கு கத்தி குத்து. அந்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க அம்மாவுக்கு வந்து சிகிச்சை சரியாக இங்கே அளிக்கப்படலை, நாங்கள் கூடுவாஞ்சேரியை சேர்ந்தவங்க, ஏற்கனவே அந்த பையனுக்கு வந்து வலிப்பு நோய் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இருதயம் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க.
ம்.
அவன் ரொம்ப கோவக்காரன், ஆனால் அந்த கோவத்தை வெளிக்காட்ட மாட்டான், எனக்கு வந்து இங்கே சரியான மருத்துவம் பார்க்கல அப்படிங்கிறதுனால ரொம்ப கோவத்தினுடைய உச்சத்துக்கு போனதுனால இந்த மாதிரி ஒரு செயல் பண்ணிட்டான்னு அந்த கத்தியால குத்துற நபருடைய தாயார் வந்து பேட்டி கொடுக்கறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஸ்டான்லி மருத்துவமனையில ஒரு மாத காலமாக அங்கே தங்கியிருந்து அங்கே இருக்கக்கூடிய நோயாளியாக இருந்து அங்கே மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தவர் ஒரு மருத்துவர் மேல தாக்குதல் நடத்துறாரு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு அங்கே கேட்கும் போது தெரியுது, மருத்துவர்கள் சரியான முறையில் நோயாளிகளுக்கு வந்து மருத்துவம் பார்க்கல அப்படின்னு. ஆனால் இந்த கத்தி குத்து என்பது மிகவும் ஒரு தவறான ஒரு விடயம். அதை வந்து உடனடியாக காவல்துறை அந்த நபரை கைது பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற பொதுமக்களும் அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டியுமே கைது பண்ணியிருக்காங்க. சிறைப்பிடிச்சனால காவல்துறை கைது பண்ணதுனால அதுக்கு பின்பாக அந்த தண்டனை கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க, தமிழ்நாட்டுக்குள்ள இந்த 3.5 ஆண்டுகள்ல சட்டம் ஒழுங்கு எங்க சரியா இருக்குன்னு கேட்டால் எந்த இடத்துலையுமே இல்லை.
ம்.
ஒண்ணு, இந்த பக்கம் வந்து கஞ்சாவுக்கு அடிமையாகி அந்த கஞ்சாவை புகைக்கக்கூடியவர்களே என்ன பண்றாங்க அப்படின்னா காவலர்களை வந்து தாக்குறாங்க. இன்னொரு புறம் வடமாநில தொழிலாளர்களும் காவலர்களை தாக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்த்தோம்.
ம்.
இன்னைக்கு மருத்துவருக்கு கத்தி குத்து. அப்ப இந்த சமூகம் எதை நோக்கி போகுது? அடுத்த தலைமுறைக்கு இல்ல இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு தமிழக அரசோ இல்ல அடுத்து வரக்கூடிய அரசோ என்ன பண்ண போறாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
கடந்த 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி காலத்துல ஆங்காங்கே கேள்விப்பட்ட ஒவ்வொரு செய்திகளும் இந்த 10 ஆண்டுகளில் நடைபெற்ற அந்த செய்தி ஒரே மாசத்துல நடக்கிற மாதிரி இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த 3.5 வருஷத்துல வந்து எத்தனை பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்த ஆளாயிருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. எத்தனை மாணவர்கள் வந்து புகைப்பழக்கம், அப்புறம் வந்து கஞ்சா பழக்கம், மது போதை பழக்கம் இதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே மதுவினுடைய உற்பத்தி என்பது விற்பனையும் சரி உற்பத்தியும் சரி அதிகமாகிட்டே போகுது.
ம்.
ஆனா மதுக்கடையை மூடுறேன்னு சொல்லக்கூடிய இந்த தமிழக அரசு என்ன பண்றாங்கன்னு தெரியல. அதான் அடகு வச்சு இரும்பு கையை கொண்டு வந்து இந்த மாதிரி சட்ட ஒழுங்கை திரும்ப சரி செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
Okay sir. இந்த ஒரு சம்பவத்துல வந்துட்டு அங்க இருக்க மக்கள் கிட்டலாம் கேட்டப்போ, அங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்க கிட்டலாம் கேட்டப்போ, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த உடனே இன்னொரு டாக்டர் வந்துட்டு அவன் இங்க குத்தி இப்படி பண்ணிட்டான்ல, சோ அங்க இருக்க பேஷண்ட்ஸோட அந்த ஷீட்டை கிழிச்சு போடுங்க, நாங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ட்டு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதை நாங்க பார்த்திருந்தோம். சோ இப்போ வந்துட்டு அவர் மேல தப்பு இருக்கா இல்லையா, கத்தி குத்துனது தப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த ஒரு கேஸ் எப்படி மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, அது இந்த இவர் வந்து உண்மையாகவே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரா இல்லை மனநலம் பாதிக்கப்பட்டேன்னு சும்மா பொய் சொல்றாரா அப்படிங்கிறது காவல்துறையோட விசாரணையில தெரியும். அதுங்கிறது மருத்துவர்கள் வந்து பரிசோதனை செய்வாங்க. அதற்கு பின்பாக தான் அந்த வழக்கு எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஆயுதத்தை எடுத்து இன்னொருவனை தாக்க வேண்டும்ங்கிற ஒரு நிலைக்கு அவருடைய மனநிலையை மாத்திருக்காங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
அது ரொம்பவும் ஒரு தவறான ஒரு செயல். காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
Okay sir. இன்னொரு பக்கம் வந்துட்டு மழை வந்தா 2-3 நாள் தண்ணி நிக்கதான் செய்யும், பொதுமக்கள் எல்லாம் பொறுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறது சார்?
இப்படி இடத்துக்கு நகைச்சுவையாக கடந்து போயிட வேண்டியதான். இப்போ ஒரு சினிமாவில் ஒரு வசனம் ஒன்று இருக்கும், நீ என்னப்பா பைத்தியம் என்ன வேணாலும் பேசுவ அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களும் சரி, தற்போது தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி, என்ன சொன்னாங்க? குறிப்பாக அந்த 2021க்கு பின்பாக மழைநீர் வடிகால் வந்து 4000 கோடி ரூபாய்க்கு நாங்கள் வந்து கால்வாய் அமைச்சிருக்கோம், அதுக்கான பணிகள் நடைபெற்றுட்டு இருக்குன்னாங்க.
ம்.
கேட்டால் 50 விழுக்காடு, அப்புறம் 60, 70, 80, 90 வந்துச்சு. இந்த 90லேருந்து இந்த 100க்குள்ள ஒருவர் 92ங்கிறாரு, இன்னொருத்தர் 96ன்றாரு. அதெல்லாம் விட போய் இந்த அறநிலைத்துறை அமைச்சர் 98ன்றாரு, இன்னொருத்தர் 100 விழுக்காடு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. திரும்ப பட்டத்து இளவரசர் சொல்றாரு 90 விழுக்காடு முடிஞ்சிருக்குங்கிறாரு. அப்ப எத்தனை விழுக்காடு தான் முடிஞ்சிருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் கேட்டாரு.
ம்.
அதற்கு இவர் சொல்றாரு, சாலைகள்ல ஒரு இடத்துல கூட தண்ணி நீங்கள்ல, அதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு உதயநிதி அவர்கள் கடந்து போன காட்சிகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அது மட்டும் இல்லாம ஒரு துறையினுடைய அமைச்சர், அதுவும் இல்லாம கூடுதலாக உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு துணை முதல்வர்னு.
ம். ம்.
அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாருன்னா அந்த கேள்விக்கான பதிலை நீங்க சொல்லணும்.
ம்.
அதை விட்டுட்டு வேற ஒரு பதிலை சொல்லிக்கிட்டு நழுவிக்கிட்டு போறதை வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. இப்ப 4000 கோடி ரூபாய்க்கு நீங்க வந்து மழைநீர் வடிகால் அமைச்சிருந்தீங்கன்னா ஏன் சாலைகள்ல தண்ணீர் தேங்கி நிற்க போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
நேற்று செய்திகள்ல பாக்குறோம், ஒரு 2-3 நாட்கள் தமிழகத்துல ஒரு கனமழை இருக்கு, அது குறிப்பா சென்னையில இருக்குன்னு செய்தி கேள்விப்பட்ட உடனே 1167 மின் மோட்டார்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்குன்னா இந்த டிராக்டரும் மின் மோட்டார்களும் இதற்கு முன்பாக பயன்படுத்தப்பட்டதான்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இப்ப பயன்படுத்துறீங்கன்னா அப்ப 4000 கோடி ரூபாய்க்கு அமைச்ச மழைநீர் வடிகால் எங்க போச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
என்ன? ம்.
சரி, இப்ப 4000 கோடி ரூபாய்க்கு நீங்க மழைநீர் வடிகால் வடிச்சீங்கன்னா அதுக்கான பணிகள் நிறைவு பெற்றிருக்கா, நிறைவு பெறலையா? உண்மையாகவே 90 விழுக்காடு அந்த பணிகள் முடிந்திருந்தால் நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன குழப்பம், ஏன் இந்த ஒரு தாமதம், இல்லை ஏன் இந்த ஒரு அச்சம்னு இருக்கு? இப்ப எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கிறாங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ம்.
ஆமாங்க, நாங்கள் வேலை பார்த்துருக்கோம், 4000 கோடியில ஒரு 3000 கோடி வேலை பார்த்துருக்கோம், ஒரு 3500 கோடி வேலை பார்த்துருக்கோம், மிச்சம் இவ்வளோ வேலைகள் இருக்கு, அதனால தண்ணீர்கள் போகவில்லை, இதுக்கான வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம்னா அடுத்த ஆண்டுகள் வந்து மழை வந்துச்சுன்னா சென்னை வந்து தப்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்ல. ரொம்ப நக்கலா வந்து சாலைகளில் தண்ணியே இல்லைங்கிறாரு. ஆனால் வர சொல்லுங்க உதயநிதி, என் கூட வர சொல்லுங்க, என் வீட்டுக்கு பக்கத்துலேயே எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு நான் காட்டுறேன். வேற என்ன பண்ண முடியும்? நம்மளும் உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம், அவங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மக்களும் மாறி வாக்களித்ததா தெரியல. தேர்தல் சமயங்களில் 1000மும் 2000மும் பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த மக்களுடைய வறுமை வேற என்ன செய்வது? அவர்கள் அந்த நிலையில உருவாக்கி வச்சிருக்கிறது அந்த ஆட்சியாளர்கள் தானே.
ம்.
அதனால அவங்களும் பணத்தை வாங்கிட்டு ஓட்டை போட்டு போயிறாங்க. என்னைக்கு இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு ஒரு மாற்று அரசியல் கண்டிப்பா இங்க தேவைப்படுது. அந்த மாற்று அரசியல் வரும்போது தமிழ்நாடு கண்டிப்பா மாறும்.
சார், இப்போ வந்துட்டு vijay அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரும் வந்துட்டு ஊழல் பட்டியலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இது வந்துட்டு அப்படியே அண்ணாமலையோட ஸ்டைல் மாதிரி இருக்கே, அவரோட ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸை இவரு கையில எடுக்கிறாரா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
இல்ல vijay அவர்கள் சொல்லியிருக்காரா இல்ல ஊடகங்கள் சொல்லுதா? அதுதான் ஒரு
அவரு சொன்னாரா அப்படின்ற மாதிரி ஊடகங்கள்ல சொல்றாங்க.
அதுதான் சொல்றேன். அப்ப
ஒருவேளை அது உண்மையா? அவரு நிஜமாலுமே அந்த மாதிரியான பாலிடிக்ஸை தான் கையில எடுக்கிறாரா?
இப்ப ஒரு சமீபத்துல ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன், இதை இந்த இடத்துல பேசணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியில சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து 1000 பேர் விலகினார்கள்னு ஒரு செய்தி. அது இன்னொரு தனியார் ஊடகத்தில் போய் பார்த்தோம்னா 500 பேர்னு போடுறாங்க. இன்னொரு தனியார் ஊடகத்தில் போய் பார்த்தோம்னா 100 பேர்னு போடுறாங்க. சரி, உண்மையிலேயே 100 பேர் விலகுனாங்களா 1000 பேர் விலகுனாங்களான்னு தெரியல. சரி, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கேட்போம் அப்படின்னு தொடர்பு கொண்டு பேசும்போது ஒருவர் கூட அங்கேருந்து போகல. அப்படி போயிருந்தாங்கன்னா அவங்களுடைய உறுப்பினர் அட்டையை காட்ட சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக பயணிச்சிருக்காங்க, அந்த உறுப்பினர் அட்டையை காட்ட.
ம்.
அப்போ இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தியை அவர்களுடைய டிஆர்பி ரேட் ஏறணும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா என்ன வேணாலும் போடுவாங்க. அதே மாதிரி vijay அவர்கள் அவராக வாய் திறந்து எந்த இடத்துலயாவது நான் வந்து திமுகவினுடைய ஊழல் பட்டியலை வெளியிட போறேன், இல்லை அதிமுகவினுடைய ஊழல் பட்டியலை வெளியிட போறேன்னு சொன்னாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இல்லை அவர் அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றுறாருன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டது சொத்து பட்டியல், ஊழல் பட்டியல் அல்ல.
ம்.
அவர் IPS படிச்சிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில வேலை பார்த்திருக்காரு.
ம். இருந்திருக்காரு.
ஆனால் அவரே தவறு தானே பண்ணாரு. அவர் வெளியிட்டது ஊழல் பட்டியலா சொத்து பட்டியலா? சொத்து பட்டியல்.
சொத்து பட்டியல்.
அப்போ ஊழல் பட்டியல்னா என்னன்னா, நீங்கள் ஒரு மேம்பாலம் கட்டுறீங்க, இந்த மேம்பாலத்தில் ஒரு 400 கோடி ரூபாய் வந்து டெண்டர் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த டெண்டர்ல எவ்வளவு கமிஷன் வாங்குனீங்க, எவ்வளவு ஊழல் நடந்திருக்கு.
எவ்வளோ? ம். ம்.
இப்போ 5000 மூட்டை சிமெண்ட் வாங்கின இடத்துல வெறும் 3000 மூட்டை சிமெண்ட்டுகளை வாங்கிவிட்டு 2000 மூட்டைக்கான சிமெண்ட் பணத்தை வந்து எடுத்துக்கிறது தான் ஊழல்.
கணக்கு காமிச்சிருப்பாங்க. ம்.
சொத்தை சேர்த்து வைக்கிறாங்கன்னா எதன் மூலியமாக அவங்க சொத்தை சேர்த்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சொத்து யார் வேணாலும் சேர்த்து வைப்பாங்க.
ம்.
ஆனா இந்த அரசியல்வாதிகள் ஊழல் பண்ணி தான் சொத்து சேர்த்துருக்காங்கன்னா எந்த ஊழல் பண்ணி சொத்து சேர்த்தாங்க? 2Gயா 3Gயா இல்லை 4Gல பண்ணாங்களா, இல்ல வனங்களை அழித்து விட்டு, இல்லை வந்து காடுகளில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டினாங்களா, இல்லை எதன் மூலியமாக இந்த சொத்தை சேர்த்தாங்கன்னு சொல்லணும். அவர் சொத்து பட்டியலை மட்டும் வெளியிட்டு போயிட்டாரு, ஊழல் பட்டியலை வெளியிடல. Vijay அவர்களாவது ஊழல் பட்டியலை வெளியிடுறாருன்னு பார்ப்போம்.
Seeman அவர்கள் வந்துட்டு தொடர்ந்து Vijay அவர்களை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சோ இது அவருக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா, ஆயிடாதா? ஏன்னா டிஎம்கே விசஸ் ntk அப்படின்றது தானே ட்ரெண்ட், அதுதானே அவருக்கும் கூட ஸ்ட்ரென்த். அப்படி இருக்கும்போது ஏன் Vijay அட்டாக் பண்றாரு?
சரி, Vijay அவர்களை seeman அவர்கள் அட்டாக் பண்றாருன்னு சொன்னீங்க, என்னையில இருந்து அட்டாக் பண்றாரு?
மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தொடர்ந்து, அதுக்கு முன்னாடி தம்பி தம்பி
மாநாடு நடைபெறுவதற்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாரு?
தம்பி தம்பின்ட்டு பேசிட்டு இருந்தாரு.
சரி, அன்னைக்கு காலையில அண்ணன் செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு.
அவருக்கு சாதகமா பேசிட்டு இருந்தாரு.
காலையில ஒரு 10, 10:30 மணி இருக்கும் செய்தியாளர் சந்திப்பு.
ம்.
அப்ப கூட சொல்றாரு, Vijay அவர்களுக்கு நான் நிறைய அறிவுரை பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இந்த மாநாடு பத்தி உங்களுடைய கருத்து என்ன, கோடிக்கணக்கான ரசிகர்கள் வராங்களே அப்படின்னு கேட்கும்போது Vijay அவர்களுக்கு நான் அறிவுரை சொல்லியிருக்கேன், தம்பி அது வந்து மீன்கள் இருக்கக்கூடிய குளம் அல்ல, முதலைகள் இருக்கக்கூடிய குளம், பார்த்து தான் காலை வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லி வழி அனுப்பி வச்சிருக்கேன்னு தான் அண்ணன் சீமானே சொன்னார்.
ம்.
சரி, அண்ணன் seeman அவர்களை Vijay அவர்கள் சந்தித்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் சொல்றாங்க. ஊடகத்தை சார்ந்த மூத்த பத்திரிகையாளர்களுமே சொல்றாங்க, ஆமா சந்திச்சது உண்மைதான், அவங்க ரெண்டு பேரும் ஈசிஆர்ல வந்து ஒரு கார்ல வந்து மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க, நிறைய முறை சந்திச்சிருக்காங்க. Vijay அவர்கள் seeman அவர்கள்ட்ட இந்த அரசியலை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெளிவுபட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாநாட்டு மேடையில முதலாக அண்ணன் seeman சொல்லிட்டாரு காலையில 10 மணிக்கு, தம்பி அது முதலைகள் உள்ள குளம்னு சொல்லிட்டாருன்னு.
முதல்ல. ம்.
ஆனா அந்த மாநாடு மேடையில கரெக்டா ஒரு 6:15 6:30 மணிக்கு Vijay அவர்கள் என்ன பேசினாரு? நிறைய பேர் என்னை வந்து பயமுறுத்துறாங்க, இது வந்து அரசியல்னா மீன் இருக்காது, முதல்ல இருக்கும், ஆச்சா பூச்சா கடிச்சிடுவாங்கன்னு.
ம்.
நான் யார் தெரியுமா? பாண்டிய நெடுஞ்செழியனுடைய அந்த கதையை உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு குட்டி கதை சொல்லட்டுமான்னு பேசிட்டு, நான் அந்த மாற்று அரசியல் மாற்று புரட்சியெல்லாம் நான் இங்கே பேச வரல, கத்தி பேசினா இங்க எதுவும் மாறப்போதில்லைன்னு பேசினது யாரு?
Vijay அவர்கள்.
Vijay தானே. அது வரைக்கும் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் seeman அவர்கள் உறுதுணையா இருந்திருக்காரு.
ம்.
கத்தி பட பிரச்சனை, தலைவா பட பிரச்சனை, துப்பாக்கி பட பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு, சர்க்கார் படத்தினுடைய பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் seeman அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. எந்த இடத்துலயாவது உங்களை வந்து இவன் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். திரு vijay அவர்களுடைய பிறந்த நாள் அண்ணன் seeman அவர்கள் என்ன வாழ்த்து போட்டாருன்னு நீங்க போய் பாருங்க. அவர் வாழ்த்தை எப்படி போட்டிருக்காருன்னு பாருங்க.
ம்.
அதே vijay அவர்கள் எப்படி வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னு போய் பாருங்க. அப்ப தமிழர்களுக்கு ரொம்ப தன்மானம் இங்க ரொம்ப முக்கியம்ங்க. குறிப்பா சொல்லணும்னா அண்ணன் seeman அவர்கள் இது வரைக்கும் ஏன் வந்து எந்த கட்சிகளோடையும் கூட்டணி போகல அப்படின்னா, இங்க ஒரு தமிழ் தேசிய அரசியலை இங்க நான் பேச வேண்டியது இருக்கு. அந்த தமிழ் தேசிய அரசியலுடைய கனவுகளை இங்க செய்ய வேண்டிய தேவை இருக்கு. நான் உங்ககிட்ட காலை வந்து கடன் வாங்கிக்கிட்டு நான் நடக்க முடியாது.
ம்.
அப்ப என்னுடைய காலில் நான் நடந்து போனாதான் அந்த பயண இலக்கை வந்து நான் அடைய முடியும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது அவருடைய தனி கொள்கையில அவர் தனித்து களமாடுறாரு. அவர் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வரும்போது, அரசியலுக்கு வரும்போது வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா?
இல்ல.
ஐயா கமலஹாசன் அவர்களே எதிர்த்தாரு அரசியலுக்குள்ள வரும்போது.
ம்.
ஆனா உங்களை எதிர்க்கல.
ம்.
ஏன்? தம்பி தம்பின்னு உரிமையா பேசினாரு, இந்த மண்ணை சார்ந்தவர் vijay அப்படின்னு பேசினாரு.
ம்.
ஆனா இன்னைக்கும் அது பல்வேறு சர்ச்சைகளை போயிட்டு இருக்கு. ஆனா இங்க ஏதாவது ஒரு இடத்துல vijay அவர்கள் அண்ணன் seeman அவர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான முரணும் இல்லை, அவருடைய அரசியலை அவர் பேசுறாரு, என்னுடைய அரசியலை நான் பேசுறேன்னு நீங்க சொல்றாரா?
ம்.
ஆனா அவர் சொல்றாரு அவதூறு அரசியலை பண்ணாதீங்க, அவதூறு அரசியலை பேசாதீங்கிறாங்க. ஆனா இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்கள், இந்நாள் தொண்டர்கள் என்ன பண்றாங்க? தொடர்ச்சியாக ஆபாசமான வார்த்தைகள்ல இணையதளங்கள்ல எழுதுறாங்களா இல்லையா? அதை நம்மளால பார்க்க முடியுது இல்ல.
ம்.
ஏன் இந்த மாரி ஒரு கீழ்த்தரமான ஒரு விமர்சனம், இந்த அரசியல் மோதலுங்கிறது தெரியல. உங்களுடைய எதிரி திமுக, நாம் தமிழருடைய எதிரி திமுக. அண்ணன் seeman அவர்கள் நீங்கள் பேசியதற்கு தான் பதில் சொன்னாரே தவிர அவரா உங்களை வந்து விமர்சனம் பண்ணல.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க கடந்து போயிருக்கலாம். நீங்கள் அரசியலுக்கு புதியவர்கள். ஆமாங்க, நாங்கள் அண்ணன் சீமானுடைய கருத்துல தான் நாங்கள் முரண்படுறோம், நாங்கள் ஒரு தனித்த பயணத்தை நோக்கி போறோம்னு போக வேண்டியது தானே.
ம்.
அந்த vijay அவர்களுடைய ரசிகர்கள்லாம் இணையதளங்களில் எழுதக்கூடியதை பார்க்க முடியல, படிக்க முடியல.